Hello guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு home decorate video தான் பண்ண போகிறோம். இந்த வேஸ்ட் Paper பிளேட்லாம் இருக்கும் இல்லையா, அதை வந்துட்டு நம்ம யூஸ்ஃபுல்லாக செம்மையாக கலர்ஃபுல்லாக இன்றைக்கி ஒரு டெக்கரேட் தான் பண்ண போகிறோம். அதுக்கு வந்துட்டு ஃபர்ஸ்ட் இது மாதிரி ஒரு Paper எடுத்துக்கலாம். நான் ஃபைவ் சென்டிமீட்டரில் எடுத்திருக்கேன். இது மாதிரி ஒரு Paper எடுத்துகிட்டு நான் இப்போ வரைகிறேன் இல்லையா, அது மாதிரி பார்த்து வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு அதை வந்துட்டு நம்ம கட் பண்ணோம் அப்படின்னா அது வந்துட்டு ஒரு இதழ் மாதிரி வந்துட்டு நமக்கு கிடச்சிடும். அந்த பீஸை எடுத்துகிட்டு நம்ம அந்த பிளேட்டில் ரவுண்ட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த ரவுண்டுக்கு மேலே வச்சுட்டு நம்ம இது மாதிரி அதை வரைஞ்சிக்கலாம். அது மாதிரி பிளேட் ஃபுல்லாக சுற்றிலையும் அந்த ரவுண்டுக்கு மேலே இது மாதிரி வச்சு வரைஞ்சிட்டோம்னா அதோட அச்சு இருக்கும். அதை வச்சு நம்ம வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்துட்டு வரைஞ்சிட்டேன். வரைஞ்சிட்டு அதோட அச்சு தெரியுது பார்த்தீங்களா, அதுக்கு மேலேயே நம்ம வந்துட்டு இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். சிசர் வச்சுட்டு கட் பண்ணிட்டோம்னா இது மாதிரி இடையில இடையில கேப் இருக்கணும். அந்த கேப் வர்றதுக்காக அந்த கட் பண்ணி எக்ஸ்ட்ரா பீஸ் அந்த மாதிரி இப்போ நான் காமிக்கிறேன் இல்லையா, அது மாதிரி வந்துட்டு அதை மடித்து விட்டு நம்ம உள் பக்கமாக வச்சு இப்படி மடித்து கட் பண்ணிட்டோம்னா அந்த கேப் வந்துட்டு நீட்டாக கட் ஆகிடும். அது மாதிரி வந்துட்டு இப்போ ஃபஸ்ட்டு சுற்றியெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்துட்டு கிட்டத்தட்ட ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிட்டேன். இது மாதிரி தான் இருக்கும் நம்ம கட் பண்ணதுக்கப்புறம். நெக்ஸ்ட் வந்துட்டு இதை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா பெயிண்ட் பண்ணிக்கலாம். அதுக்காக நான் வந்துட்டு க்ரீன் கலர் எடுத்திருக்கேன். க்ரீன் கலர் எடுத்துக்கலாம். ஃபுல்லாக பார்த்தா பார்க்கறதுக்கு கலர்ஃபுல்லாக இருக்கும். அந்த இதழெல்லாம் இருக்கு இல்லையா, சைடில் கட் பண்ணோம்ல, அந்த ரவுண்டுக்கு வெளியே வந்துட்டு ஃபுல்லாக இது மாதிரி நம்ம இந்த இதை ஃபுல்லாக க்ரீன் கலரில் வந்துட்டு அப்ளை பண்ணிடலாம். ரவுண்டுக்குள்ளே வேண்டாம், ரவுண்டுக்கு வெளியே மட்டும் வந்துட்டு இது மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்துட்டு ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கிறேன். இப்போ வந்துட்டு நான் ஃபுல்லாக வந்துட்டு ஃபினிஷ் பண்ண போகிறேன். கலர் வந்துட்டு உங்கள் சாய்ஸ் தான். பிங்க் கலர் கூட அப்ளை பண்ணிக்கலாம். அது மொத்தம் வந்துட்டு டார்க்கான கலர் பண்ணோம் அப்படின்னா நீட்டாக இருக்கும். இப்போ வந்துட்டு நான் அப்ளை பண்ணி முடிச்சிட்டேன். அதை வந்துட்டு கொஞ்சம் நேரம் காய வச்சிடலாம். அதுங்களேட்டு நம்ம வந்துட்டு கொஞ்சம் பீசஸ் ரெடி பண்ண வேண்டியது இருக்குது, அது மாதிரி பண்ணலாம். அதுக்கு வந்துட்டு ஒயிட் கலர் Paper இருக்கு இல்லையா, அந்த ரவுண்ட் Paper வந்துட்டு நான் ஒரு ஃபைவ் சென்டிமீட்டரில் ரவுண்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் அந்த ப்ரௌன் கலர் வந்துட்டு ஒரு த்ரீ சென்டிமீட்டர் எடுத்து வச்சுருக்கேன். அது மாதிரி நம்ம எடுத்து வச்சுட்டு இப்போ நான் கம் அப்ளை பண்ணி ஒட்டுற மாதிரி ஒரு கோன் மாதிரி வந்து மடித்து எடுத்துக்கலாம். இப்படி எடுத்துக்கிட்டோன்னா இந்த மாதிரி எடுத்துக்கலாம். அந்த ப்ரௌன் கலர் பீசஸ் வந்துட்டு அவ்வளோ தேவையில்ல, அது வந்துட்டு ஒரு எட்டு பீஸ் ஒம்பது பீஸ் இது மாதிரி இருந்தால் போதும். அது மாதிரி நம்ம வந்துட்டு எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நெக்ஸ்ட் வந்துட்டு இப்போ நான் கம் அப்ளை பண்ணுற மாதிரி அந்த க்ரீன் கலர் கீழே சும்மா கொஞ்சம் இடத்துல வந்துட்டு ஃபுல்லாக ரவுண்ட் மாதிரி வந்துட்டு கம் அப்ளை பண்ணிவிட்டு இப்போ வந்துட்டு நம்ம பெரிய கோன் இருக்குல்ல ஒயிட் கலரில், அந்த கோனை எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு நாலு சைடு ஒட்டிக்கலாம். அப்படி ஒட்டிட்டோம்னா கொஞ்சம் நமக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா அந்த பூ மாதிரி ஷேப் கிடைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் ஃபர்ஸ்ட் வந்துட்டு இது மாதிரி கம் அப்ளை பண்ணி ஒட்டிக்கலாம். அந்த பிளேட் வந்துட்டு கொஞ்சம் வழுக்கிற மாதிரி இருக்கும், அதனால் கொஞ்சம் டைம் ஆகும். அது காஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் வராது, அது வரைக்கும் கொஞ்சம் இதாக தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இது மாதிரி ஃபுல்லாக ஒட்டிட்டோம்னா நமக்கு ஒரு பூ மாதிரி ரவுண்டாக ஒட்டிக்கலாம். நீட்டாக கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அங்கங்கே நீட்டிகிட்டு இருக்குது அப்படின்னா அதெல்லாம் வந்துட்டு உள்ளே தள்ளி வச்சுட்டு ஒரு பூ மாதிரி வந்துட்டு நீட்டாக எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு நான் ஃபுல்லாக வந்துட்டு ஒட்டி முடிச்சிட்டேன். ஒட்டினதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும் ஒரு ஃப்ளவர் மாதிரி. நெக்ஸ்ட்டு வந்துட்டு அந்த இடையில சென்டரில் கேப் இருக்கு இல்லையா, அங்கே வந்துட்டு அந்த ப்ரௌன் கலர் கோன்லாம் வந்துட்டு ரொம்ப சாய்ச்சி வைக்காத மாதிரி கொஞ்சம் நிற்கிற மாதிரியே வந்துட்டு ஒட்டிக்கலாம். ஸ்ட்ரைட்டாக இருக்க மாதிரி கம் அப்ளை பண்ணிவிட்டு அந்த மாதிரி ஒட்டிட்டு அது மாதிரி ஃபுல்லாகவே வந்துட்டு ஒட்டிக்கலாம். இப்போ வந்துட்டு நான் ஒட்டிக்கிறேன்.
கலர் வந்துட்டு உங்கள் சாய்ஸ் தான். நான் வந்துட்டு ஒயிட் கலரும் ப்ரௌன் கலர் எடுத்திருக்கேன். ஒயிட் கலர் வந்துட்டு ஏ ஃபோர் ஷீட் தான். நார்மல் நீங்கள் கலர் Paper இருந்தால் கலர் Paper யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு ஃபுல்லாக பண்ணி முடிச்சிட்டோம். ரவுண்ட் பண்ணியிருப்போம்ல, அந்த பீஸில் வந்துட்டு இது மாதிரி இடையில இருந்ததுன்னா, இல்லை உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா வேறு Paper எடுத்துகிட்டு இது மாதிரி நம்ம நடுவில் வந்துட்டு என்ன கலர் Paper, அந்த சின்ன Paper ரவுண்ட் பண்ணியிருக்கோம்ல, அது என்ன கலர் பேப்பரோ அதே கலரில் இது மாதிரி வந்துட்டு சென்டரில் வைக்கிறதுக்கு இது மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு இது மாதிரி வந்துட்டு ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம கட் பண்ணும்போது கட் ஆகிடுச்சுன்னா பரவாயில்ல, அதை நம்ம அட்டாச் பண்ணி ஒட்டிக்கலாம். இது மாதிரி வந்துட்டு நான் அட்டாச் பண்ணி ஃபுல்லாக ஒட்டிக்கிறேன். கொஞ்சம் பெருசாகவே நல்லா ஒட்டிக்கலாம். ஒட்டினதுக்கப்புறம் இதுதான் நம்ம சென்டரில் ஒட்ட போகிறோம். ஒரு பூ மாதிரி கிடச்சிடும். அதை வந்துட்டு நல்லா இப்படி அமுத்தி விட்டு விரித்து விட்டுக்கலாம். அந்த மாதிரி பண்ணிவிட்டு சென்டரில் கம் அப்ளை பண்ணி ஒட்டிட்டோம்னா நீட்டாக இருக்கும். அவ்வளோதான், ஃபினிஷ் ஆயிடுச்சு. பார்க்கறதுக்கே கலர்ஃபுல்லாக செம்ம க்யூட்டாக இருக்குல்ல. நெக்ஸ்ட் வந்துட்டு அந்த சைட்லலாம் இதழ் மாதிரி இருக்கு இல்லையா, க்ரீன் கலரில், அதை வந்துட்டு நான் வந்துட்டு மடக்கு விடுற மாதிரி நம்ம ஒரு இலை மாதிரி வந்துட்டு மடித்து இது மாதிரி விட்டுக்கிட்டோம்னா அது அப்படியே தான் இருக்கும். அது வந்துட்டு Paper பிளேட்டுங்கிறதுனால அது அப்படியே இருக்கும். அதனால நம்ம வந்துட்டு அது மாதிரி மடித்து விட்டுக்கலாம். அப்படி பண்ணோன்னா இன்னும் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு இருந்ததை விட இந்த மாதிரி பண்ணோன்னா அது மாதிரி பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான், ஃபினிஷ் ஆகிடுச்சு. அதை வந்துட்டு நம்ம ஹோமில் மாட்டி தொங்க விடணும் இல்லையா, அதுக்காக வந்துட்டு பேக் சைடில் ஒரு நூல் இல்லைன்னா பேண்டு போட்டு வந்துட்டு நம்ம வந்துட்டு அப்ளை பண்ணி ஒட்டிக்கலாம். இப்போ வந்துட்டு நான் ஒரு குட்டி நூல் எடுத்திருக்கேன். அது மாதிரி பேக் சைடில் வந்துட்டு ஒட்டிக்கலாம். அவ்வளோதான், நம்ம க்யூட்டான wall hanging வந்துட்டு ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்துட்டு பார்க்குறதுக்கே செம்மையாக இருக்குல்ல. இதை வந்துட்டு நம்ம ஹோமில் மாட்டி பார்க்கலாம். அப்போ இன்னும் சூப்பராக இருக்கும். இது மாதிரி கைப்பட்ட இடத்துல பெயிண்ட் போயிருந்துச்சு அப்படின்னா அப்ளை பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், செம்மையாக இருக்குல்ல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். டாடா.